வணக்கம் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் இந்த நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் வக்கரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அபிக்னம் குருமை தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்றைக்கு நம்ம பேசப்போகிறது மீனராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மார்ச் ஆறாம் தேதி கும்பராசியிலிருந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி பயந்து மீனராசிக்கு சனி பகவான் வந்தடைந்து ஜென்ம சனியை தருவார் அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சனியுடைய பார்வை இதுதான் தலைப்பு அதாவது தலைப்புன்னா மீனராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன நடக்கும் சனியுடைய ஆதிக்கம் மீனராசி மீது விழுகிறது அதாவது மீனராசிக்கும் சனிக்கும் என்ன தொடர்பு நிறைய தொடர்பு இருக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடியவர் கேது அப்படின்னா சனி ஆன்மீகத்தை கொடுக்கக்கூடியவர் ராகு பகவான் உச்சபட்ச டிட்டாச்மெண்டை தரக்கூடியவர் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனையும் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடியவரும் ராகுதான் அதே தான் இந்த உலகத்துல எதுவுமே எனக்கு வேண்டாம் கோமனம் கூட எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல் வைப்பதும் ராகுவே இந்த சனியுடைய ஹைபிரிட் வருஷன் தான் ராகு ஆனால் சனியுடைய தாக்கம் ஜென்ம சனியாக வரும்போது மீனத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சனி ஒரு பார்வை மீனராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் பிரச்சனை அப்படிங்கிறது புதுசு இல்லை பிறந்த அண்ணிலேருந்து சின்ன குழந்தையாக இருக்கும் போதுலேருந்து பல பிரச்சனைகள் ஏக்கங்கள் இதை வாங்கணும் இதை செய்யணும் அதை பண்ணணும் இதில் நூறு ஐட்டம் அந்த லிஸ்டில் இருக்குன்னு சொன்னால் அதில் ஐம்பதுலேருந்து அறுபது கூட நிறைவேறலை அதாவது ஒரு காலகட்டத்துக்கு பிறகு எஸ்பெஷலி திருமணமானதற்கு பிறகுதான் மீனராசி என்பர்களுக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கை என்பது அமைகிறது இதுலேயும் அவங்களுக்கு கன்ஃபியூஷன் இருக்கு திருமணத்துக்கு அப்புறம் தானே எனக்கு பிரச்சனையே அப்படின்னு கேட்பாங்க உண்மையில சொல்ல போனா உங்களுடைய திருமணத்திற்கு முன்னாடி இருந்த வாழ்க்கையில் நீங்கள் ஒன்றுமே இல்லை நீங்கள் திருமணத்திற்கு அப்புறம்தான் ஒரு மனிதனாக ஒரு மிகப்பெரிய தலைவியாக தலைவனாக உருவெடுத்திருக்கீங்க இதுதான் சத்தியம் இரண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் ஆறாம் தேதி சனி பயிற்சி ஆன பிறகு சனி பகவானுக்கு எப்பவுமே மூன்று ஏழு பத்து பார்வைகள் உண்டு சனி பார்க்கின்ற பார்வைக்கும் பலம் உண்டு சனி இருக்கின்ற வீட்டிற்கும் பலம் உண்டு சனி உங்க ராசியின் மேல் விழுந்தவுடன் முதல்ல வந்து மனம் செயலை இழந்து போகும் புத்தி செயலை இழந்து போகும் இதுதான் உண்மை இதை எப்படி சரி செய்யறது இதை எப்படி அணுகிறது அதை பத்தி கண்டிப்பா பேசுவோம் விரிவா ஆனா ஒட்டு மொத்தத்துல சனி பகவானை பொறுத்த வரைக்கும் முதல்ல உங்களுக்கு செய்யக்கூடியது என்ன அப்படின்னா சுயத்தை மறக்க வைப்பார் உங்களுடைய சிந்தனைகள் உங்களுடைய பேச்சுக்கள் உங்களுடைய செயல்கள்ல தடைகளும் தாமதங்களும் தவறுகளும் இருக்கும் இது தவறு இருக்கு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும் அதான் முதல் படி இது தவறே இல்லை அப்பெல்லாம் இல்லைன்னா சனி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம்ல ஒர்க் பண்றாருன்னு அர்த்தம் நம்பர் ஒன் ரெண்டு சனியுடைய மூன்றாம் பார்வை என்பது உங்களுடைய ரிஷபராசியின் மீது விழுகிறது இந்த மூன்றாம் பார்வையை பார்க்கக்கூடிய சனியினால் கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு ஃபோக்கஸ் வந்து டைவர்ட் ஆகும் இதனால் வரைக்கும் நல்ல நல்ல கவனம் பண்ணி படிச்சுட்டு இருந்த ஒரு பசங்க பையனோ பொண்ணோ மீனராசியில இருக்காங்க சற்று தடுமாறுவாங்க தொண்ணூறு மார்க் எடுத்தவங்க அறுபதுல வந்து நிற்கிறாங்கன்னா பெற்றவங்களுக்கு இந்த காலத்து பெற்றவங்களுக்கு எகிரும் பிபி அதே மாதிரி நண்பர்களோட தேவையில்லாத நண்பர்களோட பழக்க வழக்கங்கள் இங்கே தான் கவனம் வாழ்க்கை வந்து எங்கே தீர்மானமாகுது தெரியுமா நல்ல நண்பர்கள் என்னுடைய சொந்த வாழ்க்கையில் ஒரு நண்பன் ஒரு நாள் ஒரு பேச்சுவார்த்தையில் அவர் சொன்ன ஒரு வார்த்தை என் வாழ்க்கையை புரட்டி போட்டது அதே மாதிரி நல்ல நண்பர்கள் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தேர்ந்தெடுக்கிற பாதையும் நல்ல பாதையாக இருக்கும் உங்களுடைய எதிர்காலமும் நல்லதாக இருக்கும் நல்ல நண்பர்கள் எல்லாமே ஜாலிக்காக டெம்பரரி சந்தோஷத்துக்காக நீங்க ஏதாவது ஒரு கச்சா மூச்சா நண்பரா தேர்ந்தெடுத்தீங்கன்னா அது பெண்களுக்கு தோழிகளும் சரி தோழர்களும் சரி முடிஞ்சது வாழ்க்கை இது வந்து அனுபவத்துல சொல்றது கெட்ட காலம் வந்துருச்சுன்னா நல்லதை கேட்க கூட நம்மளால முடியாது இதுதான் ஒண்ணு அப்போ நல்ல காலம் இருந்துச்சுன்னா தான் நம்மளால நல்லதை கேட்க முடியும் கனெக்ட் பண்ணிக்க முடியும் இதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும் மூன்றாம் பார்வையால் நண்பர்களால் தொல்லை வரும் பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்கு எல்லாருக்குமே பெரியவங்களை பொறுத்த வரைக்கும் ஜென்மசனியில நண்பர்களால் என்ன தொல்லை வரும் உங்களுடைய மனைவியை பத்தியோ கணவரை பத்தியோ அவங்க ஏத்தி விடுவாங்க இப்ப இந்த காலத்துல நண்பர்கள் பண்ற வேலை என்ன அதுவும் ஒரு பெண்களுக்கு இருக்கக்கூடிய பெண் தோழிகள் என்ன பண்றாங்க தெரியுமா இந்த மனைவி போய் அவங்கள்ட்ட சொல்லுவாங்க என் குடும்பத்துல இந்த மாதிரி பிரச்சனை கணவர் இப்படி பண்ணிட்ட அப்படியா சும்மா விடாதிரி அவனை முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள போடும் உனக்கு இருக்கிற அழகுக்கு நீ படிச்ச படிப்புக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையை நீ வாழலாம் தெரியுமா சொல்லக்கூடியவங்க தான் முதல்ல இருக்காங்க இவங்களுக்கு இதனால என்ன லாபமோ இல்லையோ அடுத்தவங்க வீடு கெட்டு போயிடுச்சுன்னா அப்படியே அரை கிலோ அல்வா சாப்பிட்ட மாதிரி இவங்களுக்குலாம் வேற இவங்க தான் உங்களுக்கு உற்ற தோழர்கள் தோழிகள் தான் மேல் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவானா ஒரு ரெண்டு நாள் கழிச்சு சொல்லுவாரு அவ்வளவுதான் மச்சா அந்த உர்றா நீ என்னடா நீ எப்படிப்பட்ட ஆள் உனக்கு எப்படிலாம் நீ வாழணும் அப்படின்னு அவர் ஏதோ இவர்தான் அவர் வீடு கட்டி கொடுத்து செங்கல் வச்சு வாழ வச்ச மாதிரி உண்மையான நண்பர்களாக இருந்தால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் பகிர்ந்தால் ஃபர்ஸ்ட் அவங்க வார்த்தை என்ன தருமா வரும் நீ கவலைப்படாத அமைதியாக இரு பக்கம் நியாயம் இருக்கு இருந்தாலும் அவர்களுடைய பக்கமும் இந்தந்த நியாயங்கள் இருக்கு ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசினா இது சரியாயிடும் இப்படின்னு சொல்றவங்க தான் உண்மையான நண்பர்கள் தோழர்கள் தோழிகளாக இருக்க ஏற்றி விடுறவங்க எப்படி உண்மையான ஃப்ரெண்ட்ஸாக இருக்க முடியும் கேட்டால் என்னோடய ஃப்ரெண்டு மண்ணாங்கட்டி ஃப்ரெண்ட்ஷிப்பை விட கணவன் மனைவி உறவு தான் பெருசு ஃப்ரெண்ட்ஷிப் பெருசு தான் அது எந்த நிலையில் அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது கணவன் மனைவி உறவு என்பது சார வரைக்கும் வரக்கூடிய உறவு எந்த ஃப்ரெண்டாவது சார வரைக்கும் வருவாங்களா குறிப்பிட்ட சில பேர் வருவாங்க சா செத்தா வரைன்னு சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக இருக்காங்க இன்றைக்கு காலகட்டத்தில் அதனால் அது ஒன்று இந்த மூன்றாம் பார்வையினால் கிட்ட ஜாகிரதையாக இருக்கணும் மீனராசி என்பர்கள் அடுத்தது மூன்றாம் பார்வையால் பார்ட்னர்ஷிப் கம்பெனியில நீங்க கவனமாக இருக்க வேண்டியது அடுத்தது சனியுடைய ஏழாம் பார்வை ஏழாம் என்பது ராசியின் ஏழாம் இடத்தில் விழும்போது சும்மாவே இருக்கக்கூடிய கணவன் மனைவி பிரச்சனை என்பது ஜோதி ஸ்வரூபமாக திருவண்ணாமலை ஜோதி மாதிரி கணவன் கிட்டியோ மனைவி கிட்டேயோ நீங்க வந்து இந்த கொடசல் பண்றது குதர்க்கமா பேசுறது இதெல்லாம் பல கணவன்மார்கள் மனைவிமார்கள் பண்ணுவாங்க அதுலேயும் இந்த மனைவிமார்கள் இருக்காங்களே நான் பெண்களுக்கு எதிரோ மனைவிக்கு எதிரோ சொல்ல கொடைஞ்சு எடுத்துருவாங்க அப்படியே ட்ரில் ஓல்ஸ் போட்டு அந்த ஆள் பாவம் வேலைக்கு போயிட்டு வரானே அவனுக்கும் வசதி இருக்கும் உடம்பு என்ன பெரிய ஆம்பளையா என்ன இது அது இது இதெல்லாம் கேட்டு இன்னைக்கு காலகட்டத்தில் மிகவும் தரையுறவாக பேசி கணவன்கிட்ட போட்டி போடுறதுனால உங்களுக்கு சத்தியமா சொல்றேன் அன்னைக்கு வேற மனசு ஆறுதலாக இருக்கும் ஜெயிக்கலாம் லாங் டேர்மில் உங்கள் வாழ்க்கை வேஸ்ட்டாக தான் இருக்குது நான் பார்க்குறேன் பல பேர் தான் கணவன் மாரவர்களுக்கும் மனைவியை ஏமாத்துறதும் அவங்கள வந்து பொய் சொல்றதும் அவங்கள வந்து கண்ணாப்பினான் கெட்ட வார்த்தையில் திட்டுறதும் அடிக்கிறதும் நல்லதே இல்லை அவங்க பேசுறது பிடிக்கலையா சட்டையை மட்டும் வெளியே கிளம்பிடுங்க இதைத்தான் இன்னைக்கு மீனராசி நண்பர்கள் பண்ணணும் மீனராசியில் இருக்கக்கூடிய கணவன்களும் மனைவிகளும் நம்ம பேசுறது தான் அவங்க பண்ணணும் அதே மாதிரி சனி பகவானுடைய பார்வை பத்தாம் பார்வை என்பது உங்கள் ராசியிலிருந்து பத்தாம் பார்வை என்பது விடும் பத்தாம் இடத்துல வரக்கூடிய பார்வை என்பது கர்வஸ்தான் வேலை செய்கிற இடத்துல சாதாரணமாகவே வேலை நமக்கு கொடுக்குறவங்க நம்ம மேலே ஆதிக்கம் செலுத்தத்தான் செய்வார்கள் இது ஆங்கிலத்தில் ஒரு வாக்கியம் உண்டு த ஸ்ட்ராங்கர் வில் ஆல்வேஸ் டாமினேட் த வீக்கர்னு வாங்க ஒரு எடுத்துக்காட்டுக்கு புலி மான கண்டா டாமினேட் பண்ண தான் செய்யும் அதே மாதிரி வந்து ஒரு நாய் பூனையை கண்டா டாமினேட் பண்ண தான் செய்யும் யானை புலியை கண்டா டாமினேட் பண்ண தான் செய்யும் இப்படி எப்பவுமே எந்த ஒரு இதுவும் யார் எது ஸ்ட்ராங்கா இருக்கோ அது வீக்கா இருக்கிறத டாமினேட் பண்ணும் இது பிரபஞ்சத்தின் நியதி இதுல குறை கூறுவதற்கு ஒன்றுமே இல்லை அதாவது ஈட்ஸ் தன் is துன் துஸ் சொல்லுவாங்க இது ஒரு சுழற்சி முறைன்னு சொல்லுவாங்க அதாவது பறவை பூச்சியை சாப்பிடுது பறவை இறந்த பிறகு பூச்சி பறவையை சாப்பிடுது இதுதான் இயற்கையுடைய சட்டம் நியதி இதுல குறை கூறுவதற்கு நல்லது கெட்டது கூற முடியாது அப்படித்தான் வேலை செய்கிற இடத்துல நம்மளை அவமானமா பார்க்கறதும் அசிங்கமா பேசுறதும் நடக்கத்தான் செய்து எல்லா இடங்களையும் நடக்குது இது ஒரு ஆபீஸ் நம்ம வந்து கூலி தொழில் பண்றோம் அப்படிலாம் கிடையாது அதுல இருந்து வெளில வந்துருக்கு மிகப்பெரிய நிறுவனங்களில் மிக பெரும் பதவிகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களை விட பத்து மடங்கு அவமானம் அசிங்கம் நடக்குது வெளியில தெரியல நீங்க தெருவில் அவர் பேசுறாரு மற்றவங்க கேட்கிறாங்க ஒரு ஆபீஸ் ரூம்ல கூப்பிட்டு ஒரு ஜெனரல் மேனேஜரை அவருடைய வைஸ் கிழி வெளியில தொழிலாளி ஒரு மளிகை கடலை வேலை செய்யறவரை முதலாளி பேசுறதை விட பத்து மடங்கு பேசுறாரு வெளியில தெரியல அந்த அவமானத்தெல்லாம் தாங்கிட்டு தான் அந்த காலர் அவங்க பண்றாங்க ஆக அந்த அளவிற்கேற்ப அவமானங்கள் இருக்கு ஒண்ணு அதனால வேலை செய்கிற இடத்துல இருக்கிற வேலைய தக்க வச்சுக்க பார்க்கணும் மீனராசி அன்பர்கள் அடுத்த ரெண்டு வருஷம் இருக்கிற வேலையில சர்வை பண்ணிக்கணும் புதுசா யாராவது ஆஃபர் கொடுத்தாலும் தயவு செய்து சுவிச் பண்ணாதீங்க அதுக்குண்டான காலங்கள் வரும் அப்ப நம்ம பேசலாம் இது மூணும் மீனராசி நேர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சனி பார்வையில் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் சனி வந்துட்டாரு இனிமே கெட்டதுதான் லைஃப்ல எல்லாமே தப்புதான் அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை எப்பப்ப துக்கங்கள் வருதோ எப்பப்ப கஷ்டங்கள் வருதோ எப்பப்ப அநியாயம் நடக்குதோ அங்கெல்லாம் ஆண்டவனும் வருவர் காப்பாத்தி அப்படிதான் குரு பயிற்சி என்பது ஜூன் இரண்டாம் தேதி நடந்து குரு பார்வை உங்களுக்கு ராசிக்கு கிடைக்கிறது அதுவரை பொறுக்க வேண்டும் பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சும்மாலாம் சொல்லிட்டு போல வாழ்ந்து பார்த்து தோத்து ஜெயிச்சு சொல்றது ஆக ஆக மீனராசிக்கு கண்டிப்பாக டெபினட்டாக சக்சஸ் என்பது உண்டு அதில் டவுட்டே வேண்டியதில்லை வெற்றி உங்களுக்கு நாளை நமதே என்று கூறி இந்த எபிசோடை முடிச்சுக்கிறோம் அடுத்து வரும் சந்தர்ப்பத்தில் வேறொரு நிகழ்ச்சியில் உங்களை மறுபடி சந்திக்கும் வரை உங்களிடம் இது வருவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமன்